முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பன்னமில் முலை செவ்வாய் சிறு மருங்குல் செப்பன்னமின் முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போது எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். இப்போது எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். முப்பத்து மூவர்.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று என்று தொடங்கும் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் இன்னமும் வந்து கதவை திறக்காத நப்பின்னையையும் கண்ணபிரானையும் மேலும் துயில் எழுப்புவதாக அமைந்துள்ளது. முப்பத்தி மூன்று பேரை பிரதானமாக கொண்டிருக்கும் தேவர்களுக்கு துன்பம் நேருவதற்கு முன்பாகவே சென்று அவர்கள் நடுக்கத்தை தீர்க்கும் மிடுக்கானவனே, மேன்மையானவனே, பக்தர்களின் துயரை துடைக்கும் நேர்மையானவனே, பக்தி இல்லாத தீயவர்களை அழிக்கும் ஆற்றல் உடையவனே, பகைத்தவர்களுக்கும் அச்சம் விளைவிக்கின்ற குற்றமற்ற கோமானே, கண்ணபிரானே துயிலெழாய் என்று ஆண்டாள் கண்ணனை துயில் எழுப்புகிறாள். மேலும் நப்பின்னையை பார்த்து பொற்கலசங்களை ஒத்த மென்மையான ஸ்தனங்களையும் செந்நிறமான வாயையும் சிறிய நுண்ணிய இடையையும் உடையவளே, கண்ணனின் திருவே, கண்ணனின் செல்வமாக இருப்பவளே, நப்பின்னை பிராட்டியே, நீ துயில் எழுவாயாக. மார்கழி நோன்பு செய்ய செல்வதற்காக வந்திருக்கும் எங்களுக்கு தேவையான திரு ஆலவட்டம் விசிறியையும் தட்டொளி கண்ணாடியையும் எங்களுக்கு கொடுத்தருளி உன் கணவனான கண்ணனையும் எங்களுடன் மார்கழி நீராட அனுப்புவாயாக என்று வேண்டுகிறாள் ஆண்டாள். முப்பத்தி மூவர் பன்னிரண்டு ஆதித்யர்கள், பதினோரு ருத்ரர்கள், எட்டு வசுக்கள், இரண்டு அஸ்வினி தேவர்கள் ஆவர். ஓம் நமோ நாராயணாய.